ஹலோ சொந்தங்களே, இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான விஷயந்தான். எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு உறவு வந்திருக்காங்க. ஸோ ஆமாங்க, நாங்கள் வந்து என்னோடய புதுசாக வந்து ஒரு பைக் ஒன்று எடுத்திருக்கிறோம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க கனிமா.
ஸோ என்னோடய வண்டியும் சரி, என் ஹஸ்பண்டோட வண்டியும் சரி, ரெண்டுமே ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, ஓட்ட முடியாத கண்டிஷன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து திரும்பியும் புது வண்டி டியூவில் தான் வந்து எடுத்திருக்கிறோம்.
மொட்டை மண்டைய.
ஸோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு இஎம்ஐ போட்டு எடுத்திருக்கோம். ஸோ நான், அம்மா, பாப்பா நாங்கள் மூணு பேரும் போய் தான் ஷோரூமில் வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக சுற்றி அலைஞ்சு செகண்ட் ஹேண்ட்லாம் பார்த்து எதுவும் செட் ஆகவே இல்லை.
ஓகே, ஆன் பண்ணியாச்சுங்களா? Okay, super.
அதுக்கப்புறமா வந்து நாங்கள் புது வண்டியே எடுத்துடலான்னு பிளான் பண்ணிவிட்டு, ஸோ அம்மாவெல்லாம் வர சொல்லி இந்த வண்டி எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியை புக் பண்ணி நாங்கள் வந்து எடுத்துட்டோம். ஸோ உங்கள் எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு புது உறவு நம்ம வீட்டுக்கு எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஸோ எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் கண்டிப்பாக எங்களை பிளெஸ்ஸிங் பண்ணுங்கள். Thank you so much. Love you my family all.